பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் பெரிய மாரியம்மன் கோயில். எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய மாரியம்மன் கோயில் இது. ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துட்டேன் நான் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு. பாருங்கள் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எல்லாம் மாலை கோர்த்து ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் இவங்கெல்லாம் எங்கள் அம்மா வீட்டாண்ட இருக்கிறவங்க பாருங்கள். இதாக்கா எங்கள் பையனுக்கு காமிக்கிறதுக்காக பாருங்க. நாளைக்கெல்லாம் வந்தால் உள்ளே கூட போக முடியாது. நாளைக்கு நான் வந்து ஒரு 10 மணிக்கு தான் வருவேன் நைட்டு கோயிலுக்கு. அதுக்கு முன்னாடி வந்தோம்னா சாமியை பார்க்கவே முடியாது. பாருங்க எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இன்னும் லைனாக எல்லா கோயிலுக்கும் கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு பிரதோஷம் வேறு, 4 மணிக்கு கோயிலுக்கு போகணும். வாங்க நான் எங்கள் அம்மனை காமிக்கிறேன். பாருங்க, பூஜை பண்ணிவிட்டு கொடுத்தாங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கோயிலுக்கு போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த அம்மனோட அருளால் அடுத்த வருஷத்துக்குள்ளே என் சேனல் நல்ல மாதிரியே வளர்ந்துருக்கணும். இது வந்து முதல் கோயிலில் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்தடுத்த கோயிலில் கொண்டு போய் கொடுக்கும்போது நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். ஓகே பாய். அம்மனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய ரெண்டாவது கோயில். இப்போ ரெண்டாவது கோயிலுக்கு நம்ம வளையல் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இங்கே துர்கா அம்மா இவங்க, அவங்க வந்து அங்காளம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இப்போ நம்ம வளையல் கொடுக்க போகிறோம். வாங்க.
ఇప్పుడు దేవుని ఉందా ఇది పెట్టుకో, దేవుని పెట్టిన పెట్టుకో. ఇప్పుడు మోదిదా
ஐயர்கிட்ட நம்ம வளையல் கொடுத்தாச்சு. வெள்ளிக்கிழமை வளையல் அலங்காரம்.
நீ கல்யாணி பார்த்துக்கோ.
ம்
500 ரூபாய் கொடு, நான் முன்னாடியே போடுறேன்.
சரி.
ஏப்பா.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு வளையல் கொடுத்தாச்சு ரெண்டாவது கோயிலில். இப்போ மூணாவது கோயிலில் போய் கொடுக்க போகிறோம். அங்கே போய் காட்டுறேன். ஓகே பாய். இன்றைக்கி பிரதோஷமும் நல்ல மாதிரியே முடிஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. Okay friends, bye. Friends பாருங்கள், இது மூணாவது கோயில். மூணாவது கோயிலில் நம்ம வளையல் கொடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அம்மனுக்கும் ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணுவாங்க. பாருங்கள், வளையல் கொடுத்தாச்சு, அங்கே வச்சுருக்காரு.
ஓகே,
என்னென்ன மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களா?
இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயே இருக்குது இந்த கோயில். ஃபஸ்ட்டு நான் வெள்ளிக்கிழமானா இங்கே வந்துட்டு அப்படியே லைனாக 4 கோயிலுக்கு போவேன். அதில் வந்து ஒவ்வொரு கோயிலாக நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ வந்து நம்ம 3 கோயிலுக்கு கொடுத்துட்டோம். இப்போ 4வது கோயிலுக்கு போக போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 4வது கோயில். இங்கே பாருங்க பாருங்க, அங்கே வச்சுருக்காங்க நம்ம கொடுத்துருக்க வளையல். அம்மனை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து 4வது கோயில். இப்போ 5வது கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். சாமி கும்பிட்டாச்சு. இப்போ 5வது கோயிலுக்கு போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 5வது கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டேன், கொடுத்துட்டேன் வளையல். இங்கே பாருங்கள், இந்த அம்மாவை நான் இதுக்கு 2வது டைமாக நான் பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த அம்மாவுக்கு தான் பட்டாளம்மா வளையல் கொடுத்துட்டோம் நம்ம. பாருங்கள், அங்கே இருக்க வளையல். நல்லா பாருங்கள். நான் இங்கே வந்து இதோட 2வது டைம் வரேன். நான் ஜாஸ்தி இங்கே வந்ததில்லை. நான் போன வருஷமே கும்பிட்டுக்கிட்டேன் இந்த அம்மாவுக்கு நான் வளையல் தரேன்னு. ஆனால் போன வருஷம் வர முடியல என்னால். அதனால இந்த வருஷம் நான் கொண்டாந்து கொடுத்துட்டேன். அடுத்த வருஷம் நான் நினச்சிருக்க விஷயம் நல்ல மாதிரியாக அந்த அம்மா நடத்தி கொடுப்பான்னு நம்புகிறேன். இங்கே எல்லா சாமியுமே இருப்பாங்க. வாங்க காமிக்கிறேன். பாருங்கள், நவகிரகம் இருக்குது, முருகர் இருக்கார், நாகர் இருக்கார். இன்றைக்கி பிரதோஷம், சூப்பராக பூஜை பண்ணியிருக்காங்க. அலங்காரம் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு காமிக்கிறேன் பாருங்க. 5வது கோயிலுக்கும் வளையல் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம 6வது கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க. சாமி இங்கே நல்லா பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா பார்த்தீங்களா, காளியம்மா சிலை எவ்வளோ பெருசாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அடுத்த கோயிலுக்கு போகலாமா? வாங்க. இது வந்து 6வது கோயில் பாருங்க. ஐயர் எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க. வச்சுட்டாரு சாமிக்கிட்ட.
பாருங்கள், ஆறாவது கோயிலில் கொடுத்துட்டோம். இப்போ கோயில் வந்து கட்டிகிட்ருக்காங்க, அதனால் அம்மனை இங்கே வச்சுருக்காங்க. அது கட்டி முடித்த உடனே அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இப்போ தான் கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. காட்டுறவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கோயில் தான் இப்போ கட்டிகிட்ருக்காங்க உள்ளெல்லாம். அதனால அம்மனை இங்கே வச்சுருக்காங்க. போன வாரம் விளக்கு பூஜை இங்கே தான் பண்ணாங்க. ஏதோ என்னோடய பிரார்த்தனையை நான் வச்சுருக்கேன் அம்மன்கிட்ட, எல்லாம் நல்ல மாதிரியாக நடத்தி கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏழாவது கோயிலுக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கும்டி மாரியம்மா கோயில். எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து இப்போ ஏழாவது கோயில் கொடுத்தாச்சு. எல்லா கோயிலுக்கும் வளையல் கொடுத்தாச்சு. நாளான்னைக்கு வந்து எல்லா கோயிலையும் அலங்காரம் பார்க்கலாம். டைம் இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப திருப்தியாக எல்லா சாமிக்கும் வளையல் வாங்கி கொடுத்துட்டேன். நீங்களும் நல்லா கும்பிட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே, பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.